ஹலோ விவர்ஸ், இந்தியா தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணிகள் இடையிலான மூன்றாவது ஒருநாள் போட்டி விசாகப்பட்டினத்தில் இன்று நடைபெறுகிறது. இந்தியா வந்துள்ள டெம்பா பவுமா தலைமையிலான தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் அணி இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடி வென்றது. அதைத் தொடர்ந்து மூன்று ஒருநாள் போட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா கொண்ட தொடரில் ஆடி வருகிறது. முதல் ஒருநாள் போட்டியில் இந்தியா வென்ற நிலையில் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்தியா நிர்ணயித்த முன்னூற்றி ஐம்பத்தெட்டு ரன் இமாலய இலக்கை தென்னாப்பிரிக்கா சாமர்த்தியமாக எட்டி வெற்றி வாகை சூடி தொடரை சமன் செய்தது. அந்த அணியின் ஐடன் மார்க்ராம் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக ஆடி சதம் விளாசி தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற உதவினார். இதை தவிர மேத்யூ பிரிட்ஸ்கி, டுவால்ட் புரூஸ்பீஸ் ஆகியோருமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஃபார்மில் உள்ளனர். கேப்டன் டெம்பா பவுமாவும் அணியினுடைய வெற்றிக்கு உந்து சக்தியாக வந்து பார்த்திங்கன்னா திகழ்ந்தார். இந்திய அணியை பொறுத்தவரை ஜாம்பவான் வீரர்களான விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோரை நம்பியே உள்ளது. விராட் கோலி இரண்டு ஒருநாள் போட்டிகளிலுமே சதம் விளாசி தனது வல்லமையை மீண்டும் நிரூபித்து காட்டினார். அதேபோல் ரோஹித் சர்மாவும் முதல் ஒருநாள் போட்டியில் ரன் குவித்து தான் எப்போதும் ஹிட்மேன் தான் என்பதை சாதித்து காட்டினார். இன்றைய போட்டியில் வெல்லக்கூடிய அணி தொடரை வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றுமா என்பதால் ரோஹித், விராட் கோலி ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா இருவருமே இன்றைய போட்டியிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய அழுத்தத்தில் உள்ளார்கள். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா விராட் கோலி ஆடிய மூன்றாவது இன்னிங்ஸில் ரெண்டு சதம் ஒரு அரை சதம் விளாசி உள்ளார். ரோஹித் சர்மா தனது கடைசி நான்கு இன்னிங்ஸ்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதம், இரண்டு அரை சதம் என்று வந்து பார்த்திங்கன்னா அடித்துள்ளார். இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள யாஸ்விஸ் ஜெய்வாஸ்வால் வந்து பார்த்திங்கன்னா கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் சொதப்பி வருகிறார். தென்னாப்பிரிக்காவினுடைய ஜெய்டன் சீல்ஸ் பந்தை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள முடியாமல் அவர் தடுமாறியும் வருகிறார். இது தவிர இந்திய அணியினுடைய பந்துவீச்சு கவலைக்கு உரியதாக உள்ளது. பந்து வீச்சில் கோட்டை விட்டதனால இரண்டாவது ஒரு நாள் போட்டி எளிதில் வந்து பார்த்திங்கன்னா கைவிட்டு போனது. இன்று நடக்கக்கூடிய விகா விசாகப்பட்டினம் மைதானத்தில் பேட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று நடக்கக்கூடிய போட்டியில் இரு அணிகளுக்கும் தொடரை கைப்பற்றக்கூடிய நோக்குடன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆக்ரோஷமாக வந்து மோதக்கூடிய சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அதனால் விறுவிறுப்புக்கு பஞ்சங்கள் இருக்காது. போட்டிகளானது துவங்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் ஒன்றரை மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆட்டம் ஆரம்பிக்க இருக்குது. ரசிகர்களும் ரொம்பவுமே எதிர்பார்த்து வருகிறார்கள். மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியாவா இல்லை தென்னாப்பிரிக்காவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.